தமிழகத்தை துணை முதலமைச்சராக வந்து உதயநிதி ஸ்டாலின் சார் சொல்லியிருக்காரு. அதை குறித்து வந்திருக்காரு. அதை குறித்து உங்க கருத்து என்ன?
திமுகவை பொறுத்த வரையும் ஒரு கட்டுக்கோப்பான கட்சி. அதில் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்தது வந்து கட்சியை வழி வழி நடத்துறதுக்கு வந்து மு க ஸ்டாலினுக்கு அடுத்து அவர் இருக்காருனாக்கா அது பெருமைப்படக்கூடிய விஷயம், ஒரு நல்ல விஷயம். அந்த கட்சி வந்து கரெக்டாக நடக்கிறதுக்கு ஒரு நல்ல கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பு. அவர் வந்து ஒரு நல்ல தலைவர். துணை முதல்வராக வந்தது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் தமிழ்நாட்டை தாண்டி ஒட்டுமொத்த பாரத தேசத்துக்கும் அவர் நல்லது பண்ணணும். அதுதான் நம்மளுக்கு நல்ல விஷயம், பண்ணணும் அவர்.
இப்போ அதுல சீனியரா இருக்கவங்களுக்கு தான் எப்பயுமே கொடுக்குது, உங்க அந்த பதவி கொடுக்குது. அதை பாக்குறப்போ உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ஆமாம்மா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையும் பழக்கமான விஷயந்தான்.
ஏன்னா வந்து அதிமுகல வந்து எப்பவுமே வந்து சீனியாரிட்டிக்கு தான் மெயினா கொடுப்பாங்க. ஆனா திமுகல இப்ப அது மாதிரி கொடுக்கல.
ஆமாம்,
அப்போ அது நீங்க பாக்குறப்போ எப்படி சார் இருக்கு? ஒரு மக்களை நீங்க பாக்குறப்போ அது
மக்களாக பார்க்குறப்ப வந்து அது பல விதமான விஷயம். பாரதிய ஜனதாவை எடுத்துக்கணும்னு வச்சுங்க, ஒரு அடிப்படை உறுப்பினர் கூட ஒரு பெரிய பதவி கொடுப்பாங்க. ஏன்னா வந்து அவங்க தகுதியை பொறுத்து. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலையும் நிறைய அவங்க கட்சியில் குண்டருங்க இருப்பாங்க. அதாவது குண்டர் சட்டம், அந்த சட்டம், இந்த சட்டத்தில் போனவங்க வந்தவங்க, ரவுடிங்க, கந்து வட்டி, அது இதுன்னு ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், தெரியுமா?
தெரியும் சார், தெரியும்.
ம் அது பழக்கப்பட்ட விஷயம். அதுதான் டி டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாமே ஒன்று தான். அதில் பழக்கப்பட்டு இதில் இருக்கிறவன் அதில் இருப்பான், அதில் இருப்பான் இருக்க ஆக மொத்தம் எல்லாமே கொஞ்சம் ரவுடிஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரவுடிஸத்தை வந்து ஒழிக்கணும், ஓகேங்களா? அது முக்கியம். ரவுடிஸத்தை ஒழிக்கணும், அது முக்கியம். நல்லவங்களை வந்து கட்சிக்குள்ளே எடுத்துன்னு வரணும்.
அதான் சார், இந்த கட்சியில வந்து அந்த சீனியாரிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உதயநிதி ஸ்டாலின் சார் போடுறாரு. அதை குறிச்சு உங்களோட கருத்து என்னன்னு கேக்குறேன்.
ஆமாம் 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 ஆமாம். அவர் வரட்டும் வரட்டும் வரட்டும். எப்படி இருந்தாலும் வந்து அவர் வந்தவுடனே அவருக்கு தெரிஞ்சது வந்து மோடி எதிர்ப்பு. பாவம், அவருக்கு ஒன்றும் தெரில. மோடி எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு, அவருக்கு தெரிஞ்சது அதுதான். பிஜேபி பிஜேபி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு. ஏதாவது தெரிஞ்சால் அவர் பேசலாம். பேசி ஒரு துணை முதல்வர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக முன்னேறலாம். அவர் வந்து ஒரு நடிகராக வந்து மேலே வந்தவர். ஓகே, நல்ல நல்ல நிலைமையில் வரட்டும், நல்லது தான். ஆனால் மோடி எதிர்ப்பை வச்சே வந்து வளரணுன்றது வந்து தப்பு. மோடி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, இதை வச்சு பல பேர் தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டாங்க.
இன்னும் தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்புன்னு வந்தாக்கா எப்படி? மோடி என்ன பண்ணார்? மோடி இந்தியாவுக்கும் நல்லது பண்ணுறாரு. இவங்க மோடி எதிர்ப்பு மோடி எதிர்ப்பு, மோடி என்ன தப்பு பண்ணாருன்ட்டு அவங்கள சொல்ல சொல்லுங்கள். மோடி என்ன தப்பு பண்ணாருன்னு சொல்லிட்டு வந்து வெளிப்படையாக சொல்ல சொல்லுங்கள். பேட்டியில் சொல்ல சொல்லுங்கள், இல்லை ஏதாவது மேடையில் சொல்ல சொல்லி பெரிய ஆளை வர சொல்லுங்கள். ஒன்றும் தப்பு இல்லை. ம் நல்லா வளரட்டும். டிஎம்கே நல்ல கட்சி தான், தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணிட்டோம்.
வரவேற்கத்தக்க விஷயம். இதில் என்ன இருக்குது தப்பு இருக்குது? இளைஞர்கள் கையில் நாட்டை ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைக்க போல் ஏற்கனவே வந்து அவர் கல்வி விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்க போகல அவருடைய செயல்பாடுகள் எப்படி, அவர் இளைஞராக இருந்து எவ்வளோ வேகமாக செயல்பட்டாரோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ துணை முதலமைச்சராக இருந்து வேகமாக செயல்பட போகிறாரு. இதில் ஒரு தப்பும் கிடையாது. நல்லா வரவேற்கத்தக்க விஷயம். நாடு இளைஞர்கள் கையில் போகுது, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸ்டாலின் சார் தான் இப்போ முதலமைச்சரா இருக்காரு.
ம்
இப்போ அவர் மகன் வந்து துணை முதலமைச்சரா இருக்காரு. இது அந்த- அந்த கட்சியிலே நிறைய சீனியாரிட்டி அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க, பெரியவங்க.
ஒரு காலத்தில் இந்த இந்தியாவிலேருந்து, அதாவது நரசிம்மராவிலேருந்து இங்கே லோக்கலில் இருந்தவங்கலேருந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா எல்லாமே வயசானவங்களாக இருந்தாங்க பார்த்துக்க. அவங்களுடைய முடிவெடுக்கக்கூடிய தன்மை, போக்குவரத்து எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் பின்தங்க வேண்டிய சூழ்நிலையாக இருந்துச்சு. இளைஞர்கள் வந்து கரெக்டான முடிவை சரியான நேரத்தில் டக்கு டக்குன்னு வேகமாக எடுப்பாங்க. அதுக்காக பொறுப்பு அவர் கையில் கொடுத்துருக்குது, தப்பு கிடையாது. வரட்டும், வரவேற்கத்தக்க விஷயம். வாழ்த்துக்கள்.
அவர் இப்போதானே வந்தாரு. அதுக்கு முன்னாடி
எப்போ வேணாலும் வரட்டும், இருந்தவங்க இருக்கட்டும். இளைஞர் கையில் நாடு போகுது. இதில் எல்லாம் ஒன்றும் வாரிசு போக்குவரத்து இந்த வார்த்தைக்கெல்லாம் வேலையே கிடையாது பார்த்துக்க. ஸ்பீடாக நல்ல முறையில் யார் செயல்படுறாங்களோ அவங்க கையில் ஒப்படைக்கலாம் பொறுப்பை. குயிக்காக வேலை செய்ய ஓடுற குதிரையில தானே பந்தயம் கட்ட முடியும். செத்து போய் நொண்டி நொண்டி நடந்து போகிற குதிரையில் பந்தயம் கட்டி என்றைக்கு ஜெயிக்கிறது? அதனால் இது ஓடுற குதிரை, ரன்னிங்கில் இருக்கக்கூடிய குதிரை. அதனால் இதில் பந்தயம் கட்டுவோம், பொறுப்பை கொடுப்போம். வாழ்த்துக்கள், நல்லா இருக்கட்டும். நாடு நல்லா இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக வரும், வராமலாம் இருக்காது பார்த்துக்க. என்றைக்கு சேப்பாக்கத்தில் எம்எல்ஏ வந்தப்போ வந்து சாதாரணமாக கீழே இறங்கி போய் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து, அதாவது ஒரு கழிவுகள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு எம்எல்ஏ தான் ஒரு பெரிய ஏசி ரூமில் வாழ்க்கையில் வாழ்ந்தங்கிற நினப்பெல்லாம் இல்லாமல் கீழே இறங்கி நடந்து போய் இந்த இடத்துல முதல்ல சுத்தம் பண்ணி கிளியர் பண்ணி கொடுக்கடான்னு சொல்லி இறங்கி கீழே ரோட்டில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்தாரோ அப்போவே அவர் சரியான ஃபீல்டு ஒர்க்கர், சரியான ஆளாக பார்த்து தான் கொடுத்துருக்காங்க, தப்பு கிடையாது. ஃபீல்டு ஒர்க்கர் கையில் தான் கொடுக்கணும், பொறுப்பு கொடுக்கணும். சும்மா செத்தவன் நொண்டிப்ப நோஞ்சேன் இங்கேருந்து நடந்து போகிறக்கே தூங்குறோம் இந்த மாதிரி ஆளுகளை கொடுத்து என்ன செய்யறது நான் கேட்குறேன். அதனால் நல்ல ஃபீல்டு ஒர்க்கர் இருக்கட்டும். இதில் வாரிசு போக்குவரத்துக்கெல்லாம் வேலை கிடையாது. திறமை, ஸ்பீடு ஒர்க்கு, மக்களை அணுகக்கூடிய முறை. யார்கிட்டயாவது இது வரைக்கும் ஒரு சின்ன கெட்ட பேர் வாங்கியிருக்காரா? அங்கேயாவது வாங்கியிருக்கோம், கொண்டிருக்கோம், வச்சுருக்கோம், ஏதாவது சின்ன கெட்ட பேர் இருக்கா? எதுவுமே இருக்காது. நீட்டாக அவருடைய ஒர்க்கை பக்காவாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்ததுக்கப்புறம் தான் ஏகப்பட்ட பசங்க இன்றைக்கி இந்த அந்த நான் முதல்வன் திட்டத்தில் மா மாற்றுத்திறன் சொல்லி போட்டு அதை ஒரு இதை மாற்றுத்திறனில் திறன் மேம்பாட்டு கழகம்னு சொல்லிட்டு நேற்று ரெண்டு பேர் வந்துட்டு போகிறாங்க. வந்தப்போ இந்த நான் முதல்வனில் வந்து அவருடைய செயல்பாட்டில் வர்றதுனால தாங்க பூராம எல்லாம் போய்கிட்டு இருக்குதுங்க. ஏகப்பட்ட பேர் அறுநூற்றி எண்பத்தஞ்சு பேர்த்துக்கு மேலே இன்றைக்கி கிட்டத்தட்ட பெரிய லெவலுக்கு போயிருக்காங்க. இதெல்லாம் வரணும். வந்தால் தான் அவங்க இந்த திராவிட மாடல் உள்ளது மட்டும்தான் வந்து இந்தியாவை முன்னேற்ற பாதை கொண்டு போகும். இந்தியாவிலே அதிகப்படியான படித்தவங்க இருக்குது தமிழ்நாட்டில். அதுக்கு காரணமானது இந்த திராவிட மாடல் கலை அரசு. அதனால் இவர் வந்ததுனால இன்னும் ஸ்பீடாகும், தப்பு கிடையாது, நல்லாயிருக்கும், வரவேற்கத்தக்க விஷயம்.
ஆ கஷ்டப்பட்டாதான் சோறு. யார் வந்து எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? நீங்களாம் உழைச்சாதான் சோறு. இல்லை அவரு குத்துற போகிறாரா? உழைச்சாதான் சோறு.
ஸ்டாலின் சார் வந்து துணை முதலமைச்சரா வந்திருக்காரு. இதை பாக்குறப்ப உங்களோட கருத்து என்ன?
வரலாம். அவங்க தான் ஆட்சி ஆள்றாங்க, அவங்க தான் வருவாங்க.
அவர் வந்திருக்கிறது உங்களுக்கு ஓகேவா? இப்ப வந்து ஸ்டாலின் சார் தான் முதலமைச்சரா இருக்காரு. இப்ப அவர் மகன் வந்து துணை முதலமைச்சரா வந்திருக்காரு. அந்த கட்சியிலே சீனியாரிட்டி வரை நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் தராம இவங்களுக்கு தராது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அவரோட விருப்பம், யாருக்கு கொடுத்தாரு என்னமோ. இவர் வந்தால் நல்லா செய்வார். அவர் வந்தால் நல்லா ஸ்போர்ட்ஸில் நல்லா உதவிலாம் பண்ணுறாரு. விளையாட்டு துறைக்கெல்லாம் நல்லா இதெல்லாம் பண்ணுறாரு அவர். அவர் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அவர் வந்தா மாற்றங்கள் நடக்கும்னு நினைக்கிறேன்.
நடுத்தர மக்களுக்கு நல்லா இருந்தால் போதும். எல்லாருக்கும் ஒரே வாய்ப்பாக கொடுக்கணும். இருக்கிறவங்க இல்லாதவங்களாம் இல்லை, எல்லாருக்கும் ஒரே வாய்ப்பாக கொடுத்தா போதும். இல்லாதவங்களுக்கும் இருக்கிறவங்களுக்கும் ஒரே மாதிரியா கொடுக்கணும். இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு இல்லாதவங்களாம் கொடுக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியா ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி எல்லாம் சரி எல்லாத்தையும் ஒன்றா கொடுத்துடணும். ஏன்னா எங்களை மாதிரி ஆளுங்க நிறையா பேர் நல்லா விளாட்றாங்க போகிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. எங்களை மாதிரி ஆளுங்க நிறையா பேருக்கு இருக்காங்க போகிறாங்க. ஆனால் இருக்கிறவங்க மட்டும் தான் கொடுக்குறாங்க அந்த வாய்ப்பை. இவர் வந்தாருன்னா நல்லது செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இப்போ அவர் வந்து துணை முதலமைச்சராக இருக்கிறதுனால புது புது திட்டங்களை கொண்டு வருவார். அப்பா வந்து முதல்வராக இருக்கிறத காட்டிலும் இவர் இன்னும் கொஞ்சம் நல்லா செய்வார்னு எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஒரு எங்கேஜாக இருக்கிறதுனால புது புது திட்டம் புது காரியங்களை செய்வார் சொல்லிட்டு எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க, அவ்வளோதான். அது எப்படி பார்ப்பாங்கன்னா, ச தனியாளாக நின்று ஒரு தொகுதியில் சுயேட்சையாக வெற்றி பெற்றிருக்காரு இவர். சேப்பாக்கம் தொகுதியில் வெற்றி பெற்றதுனால நிறைய நல்ல க நல்ல காரியங்களெல்லாம் செஞ்சுருக்காரு. அதை வச்சு பார்க்கும்போது இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ காரியங்கள்லாம் செய்கிறதுனால ஒரு பதவி கொடுக்குறதுல தப்பு ஒன்றும் இல்லை. யாராக இருந்தாலும் சரி, அந்த அந்த அறிவு அந்த திறமை இருக்கிறதுனால பதவி கொடுக்குறதுல தப்பு ஒன்றும் இல்லை. எங்கேஜாக இருந்தான்னா அனுபவம் அந்த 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 அறிவு மூலியமாக அனுபவம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அவருக்கு. இந்த அரசியலில் வந்ததுனால அனுபவம் வந்துடும். இது மூலம் நிறைய பேருக்கு இளைஞர்களுக்குலாம் நிறைய வாய்ப்புகளை கொடுப்பாரு, வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துவார், புது புது திட்டங்களை கொண்டு வருவார் அவர்.
இவர் வந்தா வந்து நிச்சயமா அரசியல் ஏதாவது மாற்றங்கள் வரும், மக்களுக்கு நன்மைகள் நடக்கும்.
கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக இவர் வந்தால் நிறைய மாற்றங்கள் வரும், மக்களுக்கு நல்லது செய்வார். அதுவும் இளைஞர்களுக்குலாம் நிறைய வேலை வாய்ப்புகளை கொடுப்பார். நல்ல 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 காரியங்களை கொண்டு வருவாருன்னு எதிர்பார்க்குறேன். செஞ்சிட்ருக்காரு. சேப்பாக்கம் தொகுதிக்கு நிறைய செய்கிறாரு. மற்ற சிஎம் ஆனால் இன்னும் தமிழ்நாட்டுக்கு நல்லா செய்வார் இவர்.
இல்லைங்க, அது எப்படி தெரியுமாங்க, அது எம்ஜி ராமச்சந்திரன் அவர் தன்னந்தனியாக இருந்து ஒரு மக்களுக்கோசம் பாடுபட்டவர் எம்ஜிஆர். ஆனால் இவங்க குடும்பத்துக்கோசம் பாடுபடுறவங்க. அன்று அண்ணாதுரை ஆரம்பிச்சது தான் திராவிட முன்னேற்ற கழகம். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்தது, அது அண்ணாதுரை தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறது, இவங்க குடும்ப அரசியல் பண்ணுறாங்க. அன்று கருணாநிதி, இன்று மு க ஸ்டாலின், நாளை உதயநிதி ஸ்டாலின். ஆனால் இன்னும் இவங்க இவங்க குடும்பம் தான் வருமா கண்டி தமிழ்நாட்டை இவங்களை தவிர யாருமே முடியாது. இவங்க தாங்க ஆள முடியும். ஆள முடியுன்றதுடைய அசைக்க முடியாத ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை கருணாநிதி ஆரம்பித்து வச்சு, சரிங்களா? இதுதான் உண்மை. இது யாராலும் மாற்ற முடியாதுங்க. இவங்க உண்மையான திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம்னா தெரியுமாங்க? திருவைக்கரை முத்துவேல் கருணாநிதி, இதுதான் உண்மை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்கிறாங்க, சரிங்களா?
அடுத்த முதலமைச்சர்னா உதயநிதி தான்.
துணை முதல்வரா வந்திருக்காரு.
அதுதான் உதயநிதி தான். அவர் தான் வரணும். வரலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் வரலாம். இன்றைக்கி வந்து சென்னையில் வெள்ளம் வரும்போது எந்த கட்சியும் வர கிடையாது. ஒரு நல்லது கெட்டது எதுவும் இறங்கி பண்ணது கிடையாது. அண்ணாமலையார் கட்சி இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, சீமான் கட்சி சீமா அண்ணனாக இருந்தாலும் சரி, யாரும் எதுவும் பண்ணுனது கிடையாது. இன்றைக்கி வந்து ஸ்டாலின் முதலமைச்சர் தான் பண்ணாப்ப அடுத்த ஸ்டாலின் வந்து உதயநிதி அண்ணா வரணும். உண்மையாலும் கேட்டுக்கிறேன். நான் என் சொந்த ஊர் பெரம்பலூர் தான். இன்றைக்கி ஆ ராசா இல்லைன்னா பெரம்பலூர் கிடையாது. உண்மையிலே உதயநிதி அண்ணா வரணும், முதலமைச்சராக வரணும். எதிர்கட்சி ஆயிரம் சொல்லுவாங்க, அவரை எதிர்த்து சொல்லுவாங்க, அவர் பேரை எல்லா எவிடன்ஸ் போடுவாங்க, என்ன வேணால் கமெண்ட் சொல்லலாம். அவர் நல்லா தான் பண்ணிகிட்ருக்காப்ப. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் வரணும். நல்லது பண்ணியிருக்காங்க, மக்களாக தேர்ந்து எடுத்திருக்காங்க. அதனால் வந்து வந்து வருவார், கண்டிப்பாக வருவார், ஹண்ட்ரட் பர்சன்ட் வருவார். நல்லது பண்ணியிருக்காங்க. இன்னும் அவர் இருக்க இருக்க மேலே தான் போவார். அவர் வந்து போட்டி போட்டது தான் அதிகம், புறம் போட்டது கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் அண்ணா அவர் வருவார், ஹண்ட்ரட் பர்சன்ட் வருவார்.
உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து இப்ப துணை முதலமைச்சரா வந்திருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்கத்தக்கது இது எல்லாமே. ஏன்னா இதெல்லாம் வந்து முன்னாடியே வந்திருக்கணும். இது இது வந்து ரொம்ப லேட்டான விஷயம். இது வந்து சொல்லப்போனால் அவர் வந்து ஃபஸ்ட்டே பதவி ஏற்கும் போதே ஃபஸ்ட்டே பண்ணியிருக்கணும். இது வந்து சொல்லப்போனால் சிஎம் கொஞ்சம் லேட் பண்ணிட்டாருன்னா சொல்லணும்.
அதே மாதிரி ஸ்டாலின் சார் தான் இப்ப சிஎம்மா இருக்காரு.
ஆமாம்
இப்ப அவர் மகன் வந்து துணை துணை முதலமைச்சரா வந்திருக்காரு.
ஆமாம்.
அந்த கட்சியில சீனியாரிட்டி படி பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்காம இவங்களுக்கு வாய்ப்பு இவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
இல்லை சீனியாரிட்டி ஒரு இல்லை சீனியாரிட்டி ஒரு பக்கம் இருக்கட்டாங்க.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கும்.
இவர் வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே என்ன வேலை செய்ய முடியுமோ ஸ்பீடாக செய்யலாம். ஆனால் அதே வந்து எழுபத்தஞ்சு எண்பது வயசு ஆள்லாம் வந்து செய்ய முடியாது.
ம்.
செய்வாங்க, இல்லைன்னு சொல்ல.
ம்.
இருந்தாலும் வந்து இவங்க ஸ்ட்ரைட்டாக பார்க்கறதுக்கு ஒரு ஆள் விட்டு பார்க்கறதுக்கு இது பண்ணுறதுக்கு வித்தியாசம் நிறைய இருக்குது.
புரியுது.
எப்படி சொல்ல போனால் ஒரு பத்து வயசு பையன் ஓடுறதுக்கும் ஒரு இருபது வயசு பையன் ஓடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது மாதிரி தான் இதுவும். உண்மையிலே சொல்ல போனால் வந்து உதயநிதி வந்து ரொம்ப லேட்டு தான் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
இன்னும் சீக்கிரமாக வந்தால் வந்து இன்னும் நல்லா இருந்திருக்கும். பயணங்கள்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக இது பண்ணியிருப்பார், திட்டங்கள்லாம் நிறைய இது செயல்படுத்தியிருப்பார்.
ம்.
இது வந்தது வந்து பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு, இளைஞர்கள்லாம் ஒரு பெரும் மகிழ்ச்சி வந்தது.
ம். ஓகேண்ணா.
அவர் இளைஞர்களாக கொஞ்சம் நல்லா செய்வார்னு நாங்கள் பார்க்குறோம்.
ஓகே.
இதை எப்படி பார்க்குறதுன்றதோட லைக் தமிழ்நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், சின்ன சின்ன இளைஞர்கள்லாம் மது மதுனால எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளோ குடிச்சிக்கின்னு இது பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது திராவிட மாடல்ன்றாரு, நல்ல ஆட்சின்னு ஓகே, ஆட்சி நல்லா பண்ணுறாரு ஓகே. இன்றைக்கி எவ்வளோ இளைஞர்கள் கெட்டு போகிறாங்க, ஓகேங்களா? இன்றைக்கி இந்த கேவலம் ஒரு குடியால் குடும்பத்தை இழந்துடுறாங்க, பிள்ளைங்களை இழந்துடுறாங்க, அம்மாவை இழந்துடுறாங்க, எவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஸோ அதுக்கு அதுக்கு ஒரு ஸ்டெப் இல்லை. இப்போ இந்த துணை முதலமைச்சர் முக்கியமான்ற ஒரு இதுதான் எனக்கு இது.
அதான் இப்ப அவர் வந்திருக்காரு, அவரை நீங்க அக்செப்ட் பண்றீங்களா? அக்செப்ட் பண்றீங்களா?
எக்ஸெப்ட் பண்ணுறதுன்றதோட நாங்கள் எக்ஸெப்ட் பண்ணுறது கிடையாது.
ஓகே.
லைக் எப்படி சொல்கிறதுன்னா, தமிழ்நாட்டு மக்கள் வந்து எக்ஸெப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இப்போ அவங்களோட கரண்ட் ஆட்சி அவங்களுக்கு தான் போயிட்டுருக்கு, ஓகேங்களா? அவர் வந்த நல்லது பண்ணால் நல்லது யார் வேணால் பண்ணட்டும், ஓகேங்களா? நல்லது பண்ணுறவங்க யார் வேணால் வந்து நல்லது பண்ணட்டும். வந்து ஆட்சி நல்லா பண்ணி அவர் இது பண்ணி கூட வந்து சப்போர்ட் பண்ணாருன்னா வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அதுதாங்க. சி ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்க, சீனியாரிட்டின்றதோட அந்த கட்சியில் இளைஞரே கிடையாதா? என் கேள்வி அதுதான். எவ்வளோ பெரிய இளைஞர்கள் இருக்காங்க, இளைஞர் அணியே இருக்கு, எவ்வளோ இளைஞர்கள் இருக்காங்க, எவ்வளோ ஒர்க் பண்ணுற ஒரு பர்சன்ஸ் இருக்காங்க. எனக்கு என்னன்னு ஒன்றுமே புரியல. ஏன் அவங்களுக்கு உள்ளுக்கு உள்ளுக்கு என்ன நடக்குதுன்றது தெரியல. பட் வந்துட்டாரு, வந்து நல்லது பண்ணால் மக்களுக்கு வர வேண்டிய ஒரு விஷயம் தான், அவ்வளோதான். இல்லைங்க, எக்ஸெப்ட் பண்ணுறதோட வந்து அண்ணன் நல்லது பண்ணால் நல்லது தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. லைக் மக்களும் ஏற்றுக்க வேண்டிய நல்லது பண்ணாங்கன்னா அடுத்தது வந்து அவங்க அஞ்சு வருஷம் இல்லை, அடுத்த பதினஞ்சு வருஷம் கூட இருப்பாங்க, அவ்வளோதான். நல்ல தலைவர்கள் உருவானது எப்படின்னா, நல்ல ஆட்சி இருந்தால் நல்ல தலைவர்கள் உருவாவார்கள். அடுத்த தலைமுறையோட தலைவராக கூட அவர் இருக்கலாம், ஓகேங்களா? பட் நல்லா செய்தால் அவரும் வந்து அடுத்தது உட்காரலாம். க நன்மை செய்கிறது லைக் எப்படி சொல்கிறதுன்னா, அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இப்போ வந்திருக்காரு, இருங்க இருங்க, இப்போ வந்திருக்காரு, வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரியும் அவரோட ஒர்க்கிங் ஸ்டைல் எப்படி இருக்குன்றது. ஃப்யூச்சரில் அவர் செட்ட செட் ஆகி நல்லது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அவ்வளோதான்.
வரட்டும், நல்லா வரட்டும், வாழ்க வளமுடன்.
இப்ப அவர் வரது உங்களுக்கு வந்ததுக்கு நீங்க
அம்மா, நல்லாட்சி செய்கிறவங்க யார் வந்தாலும் நல்லது தான், நல்லது செய்யணும். பழைய ஆளுங்க பழைய கருத்துக்களை தான் சொல்லுவாங்க, புது ஆளுங்க புது புது கருத்தாக தான் சொல்லுவாங்க. அந்த நாளில் காப்பரில் டெலிஃபோன் இருந்தது, இப்போது ஃபைபரில் டெலிஃபோன் இருக்குது. அப்போல்லாம் டிரான்சிஸ்டர் இருந்தது, ரேடியோ வந்தது, டிரான்சிஸ்டர் வந்தது, இப்போ செல்லு வந்திருக்கு. அப்போல்லாம் மாற்றங்கள் மாறிக்கிட்டே வரணும், வரட்டும்.
சார், அவர் வந்திருக்காரு, அது அவர் வந்ததால இப்ப நிறைய மாற்றங்கள் நடக்கும்.
நடக்கும், நடக்கும். நம்ம துணையாக இருக்கணும். அதுதான் என்னுடைய கருத்து.